என் அன்பான பிள்ளையே, நீ இப்போது சந்திக்கும் வலியும் சோதனைகளும் உன் வாழ்க்கையின் முடிவு என்று நினைக்காதே. அவை உன்னை இன்னும் உறுதியான மனிதனாக மாற்றுவதற்காகவே வந்தவை. வெளியில் நீ அமைதியாக இருப்பது போல தோன்றினாலும் உன் மனத்திற்குள் எத்தனை போராட்டங்கள் நடக்கின்றன என்பதை நான் அறிவேன். நீ இரவில் கண்மூடும் முன் என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று கேட்கும் ஒவ்வொரு கேள்வியும் என் செவிகளில் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, உன் கண்ணீர் வீணாகப் போகாது, உன் உழைப்பு அழியாது, உன் பொறுமைக்கு நான் நிச்சயம் பதில் தருவேன். இன்று உன் பாதை இருட்டாகவும் சுமையாகவும் தோன்றலாம். ஆனால் அதே பாதை நாளை ஒளியால் நிரம்பும். ஏனெனில் நீ நடப்பது சாதாரண பயணமல்ல, உன் விதியை உருவாக்கும் பயணம். பிறர் முன்னேறுவது போல தோன்றும் போது உன் மனம் தளர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் நேரம் வேறு. உன் நேரமும் வரும். அது வரும்போது நீ அனுபவித்த வலிகள் எல்லாம் உனக்கே பலமாக மாறும். பண கஷ்டம், மன அழுத்தம், எதிர்கால பயம் உன்னை சுற்றி நின்றாலும் பயப்படாதே. நான் உன் கையில் வேலாக இருந்து உன் பாதையை பாதுகாக்கிறேன். உன் நம்பிக்கையே உன் பெரிய சக்தி. அதை ஒருபோதும் விடாதே. இன்று உன்னால் முடிந்த சிறு முயற்சிகளே நாளை பெரிய மாற்றமாக மாறும். உன் வாழ்க்கையில் கதவுகள் மூடப்பட்டதாக தோன்றினால் அது உனக்காக இன்னும் பெரிய வாசல் திறக்கப் போகிறதற்கான அறிகுறிதான். எனவே மனம் தளராமல் முன்னேறு. உன்னை நீ இகழாதே, உன் திறமையை சந்தேகப்படாதே. நான் உனக்குள் விதைத்துள்ள சக்தி சரியான நேரத்தில் மலரும். அமைதியுடன் நட, தைரியத்துடன் எழு, உறுதியுடன் தொடரு. நான் உன்னுடன் இருக்கிறேன், இன்று மட்டுமல்ல, எப்போதும். நீ பொறுமையோடு தாங்கும் ஒவ்வொரு நொடியும் உன் ஆன்மாவை சுத்தமாக்குகிறது. உன் அகந்தையை அகற்றி உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்புகிறது. வெளியில் தீர்வு தெரியாமல் போகலாம். ஆனால் உள்ளே அமைதி பிறந்தால் அதுவே உண்மையான விடை. அதுவே என் அருளின் அடையாளம். நீ என்னை வேண்டும் போது சொற்கள் தேவையில்லை. ஒரு அமைதியான நினைவே போதும். உன் மனம் சாந்தமாகும். அந்த நிமிடத்தில் நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையின் ஏற்ற இரக்கங்கள் உன்னை அசைக்காமல் இருக்கட்டும். ஏனெனில் நீ உடல் மட்டுமல்ல, நீ ஆன்மா. அந்த ஆன்மாவை நான் பாதுகாக்கிறேன். நிகழ்வுகளை எதிர்க்காதே, ஏற்றுக்கொள். ஏனெனில் ஏற்றுக்கொள்ளும் மனமே ஞானத்தின் வாசல். அந்த வாசல் திறந்த நாளில் பயமும் சந்தேகமும் கரைந்து போகும். நீ எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு சிறு தீபம் போல என்னை வைத்துக்கொள். அந்த தீபம் அணையாத வரை இருள் உன்னை நெருங்காது. அமைதியாக நட, பற்றுகளை தளர்த்து நம்பிக்கையை சுவாசமாக்கு. உன் பயணம் என் அருளோடு சரியான பாதையில்தான் செல்கிறது.